நண்பர்கள் அனைவருக்கும் RCCN வணக்கங்கள். இன்று நாம் 6ஆம் வகுப்பு சமூக அறிவியலிலிருந்து மிக முக்கிய சில வினாக்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க பாடத்தினை பார்ப்போம். மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது? செம்பு. செம்பு தான் மனிதனால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்ட உலோகம். அடுத்து வேணா, காவிரி பொருன்ஸ் ஆறுகள் எங்குள்ளன? ஆப்கானிஸ்தான்ல. தமிழ்நாட்டில் எப்படி காவேரி மற்றும் பொருணை ஆறுகள் இருக்கோ அதே பேர் கொண்ட ஆறுகள் ஆப்கானிஸ்தான்ல கிடைக்கப்பட்டுள்ளது உள்ளது. சிந்து சமவெளி மக்கள் அறிந்திராதவை எவை? இரும்பு மற்றும் குதிரை. சிந்து சமவெளி மக்கள் அறியாத உலோகம் எதுன்னா இரும்பு. சிந்து சமவெளி மக்கள் அறிந்திராத விலங்கு எதுன்னா குதிரை. முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டதுன்னா சுமேரியர்களால். சுமேரியர்கள் தான் முதன் முதல்ல எழுத்து வடிவத்தை நமக்கு தந்தவர்கள். உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எது? மெசொபொட்டேமியா நாகரிகம். உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எதுன்னா மெசொபொட்டேமியா நாகரிகம். கிட்டத்தட்ட 6000 வருடங்களுக்கு முற்பட்டது. அடுத்த வினா பாருங்க, மணிக்கு 800 கிலோமீட்டர் வேகத்துல செல்லும் வானூர்தி சூரியனை சென்றடைய எத்தனை வருடங்கள் ஆகும்? 21 வருடங்கள். மணிக்கு 800 கிலோமீட்டர் வேகத்துல செல்லும் வானூர்தி சூரியனை சென்றடைய 21 வருடங்கள் ஆகும். சர்வதேச மலைகள் தினம் என்று டிசம்பர் 11. சர்வதேச மலைகள் தினம் டிசம்பர் 11. பசிபிக் என பெயரிட்டவர் யாருன்னா மாலுமி பெர்டினாண்ட் மெக்கலன். பசிபிக் என பெயரிட்டவர், அதாவது அந்த பசிபிக் பெருங்கடலுக்கு பசிபிக்னு பெயரிட்டவர் யாருன்னா மாலுமி பெர்டினாண்ட் மெக்கலன். பசிபிக்கோட அர்த்தம் அமைதின்னு ஒரு அர்த்தமும் உண்டு. இந்திரா முனையையும் இந்தோனேசியாவையும் பிரிக்கின்ற கால்வாய் எதுன்னா 6 டிகிரி கால்வாய். இந்திரா முனையையும் இந்தோனேசியாவையும் பிரிக்கிற கால்வாய் வந்து 6 டிகிரி கால்வாய்.
மாலத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்கின்ற கால்வாய் எதுன்னா 8 டிகிரி கால்வாய். மாலத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்கின்ற கால்வாய் எதுன்னா 8 டிகிரி கால்வாய். அடுத்து லட்சத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்கின்ற கால்வாய் எதுன்னா 9 டிகிரி கால்வாய். லட்சத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்கிறது 9 டிகிரி கால்வாய். அடுத்து அந்தமான் தீவையும் நிக்கோபார் தீவையும் பிரிக்கின்ற கால்வாய் எதுன்னா 10 டிகிரி கால்வாய். அந்தமான் தீவையும் நிக்கோபார் தீவையும் பிரிக்கின்ற கால்வாய் 10 டிகிரி கால்வாய். அடுத்து இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று கூறியவர் யார்? V.A. Smith. V.A. Smith தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு இன மக்களை பார்த்து இனங்களின் அருங்காட்சியகம் என்று கூறுகிறார். நண்பர்களே, நாம் இன்று 6ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் மிக முக்கிய சில வினாக்களை பார்த்துள்ளோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோடன் உங்களை சந்திக்கிறோம்.